வணக்கம். மற்றுமொரு வீரகேசரியின் சமகாலம் கருத்தாடற்களம் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாங்கள் எங்களுடைய நிகழ்வுக்கு Tamil தேசிய கூட்டமைப்பினுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரகாந்தன் சந்திரநேரு அவர்களை அழைத்திருக்கின்றோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் ஊடகங்களின் முன் தோன்றியிருக்கின்றார். அதே நேரம் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் கூட சில தீர்மானங்களை எடுத்து அவர் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வெளியிட்டிருந்தார். அதனுடன் அவருடைய அரசியல் மீள்பிரவேசம் ஆரம்பமாகி இருக்கிறதா என்கின்ற சந்தேகங்கள் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் நாங்கள் அவருடன் இன்றைய கருத்தாடற்களம் நிகழ்ச்சியில் உரையாடப் போகின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு ஊடகங்களுக்கு வருகை தந்திருக்கிறீர்கள். நான் நினைக்கிறேன் ஒரு அரசியலிலும் நீங்கள் வெளிநாட்டிலிருந்து செயற்பட்டாலும் கூட சொந்த மண்ணில் இருந்து நேரடியான அரசியல் செயற்பாடுகளில் ஒரு சின்ன இடைவெளியாக தெரிகிறது, அல்லது நீங்கள் செயற்பட்டது வெளியில் இருப்பவர்களுக்கு தெரியவில்லையோ தெரியவில்லை. திடீரென்று ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற ஒரு முடிவு எடுத்தது ஏன்? இப்பொழுது அந்த முடிவு வித்தியாசமாக போயிருக்கிறது. அது பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்குது?
நன்றி. என்னென்னு சொன்னால், நான் அரசியலை விட்டு வெளியில் இருக்கிறன்றது வந்து கட்சி உள்வாங்கல்ல என்ன சில சில விஷயங்கள். ஆனால் வேறு வேறு காரணங்களுக்காக என் பிரதேசம் சார்ந்த அம்பாறை பிரதேசம் வந்து ஒரு ஒரு இடைத்தங்கல் முகாம் மாதிரி தான் கட்சியில் பாவிக்கிறது. அந்த எலெக்ஷன் டைமுக்கு மட்டும் வருவாங்க, அதுக்கு பிறகு போயிடுவாங்க. ஆனால் யுத்தத்துக்கு பிறகு எங்களோட பிரதேசத்தில் எங்களோட பாதுகாக்கப்பட்ட அனைத்து விடயங்களும் வந்து எங்களோட கையை விட்டு போயிட்டு நாங்கள் பேப்பர் அரசியலை செய்து கொண்டான் இருந்தேன். ஆனால் அதுக்கிடையில் வந்த பொது வேட்பாளர் பிரச்சனை, மற்றது ரணில் விக்ரமசிங்க ஊடாக சில விஷயங்களை தடுக்கக்கூடிய தன்மை, அதாவது சுகாதாரம் சம்பந்தமாக ஹாஸ்பிட்டலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் ஜனாதிபதியாக ஒரு காரணம். அந்த காரணத்துக்காக நேரடியாக அவரோட கதைக்கக்கூடிய தன்மை என்ன, Tamil தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்தால் தம்பி நாங்கள் மீட்டிங்கில் இருப்பேன்னுவாங்க எல்லாரும். நார்மலாக ஒரு வெளிநாட்டில் இருந்து எடுக்கிறோம்னு சொன்னால் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு முக்கியமான விடயம் பண்ணால் பிறகு எடுங்கோ சாவிட்டில் இருப்போம் அப்படி இப்படி சொன்னால் உண்டு. ஆனால் நான் ஜனாதிபதிகிட்ட நேரடியாக அவருடைய கைத்தொழில் பேசி வச்சு இப்படி பிரச்சனை இல்லை, இமீடியட்டாக I took the action. அதே டைமில் நான் அவ்வளோ பெரிய அரசியல் வித்தகர் இல்லை, எனக்கிட்ட வந்து 2 மாதத்துக்கு முந்தி அவராக வந்து அம்பாறை பாரம் எடுத்து செய்யுங்கோ என்று சொல்லி, அப்போ நான் அவருக்கு எனக்கு கிவ் மீ டைம், எனக்கு தாங்க, நான் அதை யோசிக்கிறேன்ட்டு.
ம் ம் ம்
பிறகு என்னுடைய பிராந்தியத்தில் வந்து என்னுடைய பிரதேசத்தில் வந்து ஏற்பட்டிருக்கிற மண் அகழ்வு, கனிய வளம், மற்றது மலை உடைச்சி அப்படியான கணக்கா விஷயங்களை சொல்லி கணக்கா பிரச்சனை லிஸ்ட் பண்ணி கொண்டு இருந்தால் உங்களுக்கு டைம் காணாது. கன்சிடர் பண்ணுறேன் நான். அந்த கன்சிடர் அடிப்படையில் தான் நான் ஒர்க் பண்ண வழிகிட்டேன் நான். ஏன்னா நான் கொழும்புக்கு வந்து மாவை சேனாராஜா எல்லாருக்கும் எடுத்து அவங்க யாரும் ஆன்சர் பண்ண என்னுடைய டிசிஷன் சொல்கிறதுக்கு நான் இப்படி நான் எடுக்க போகிறேன்.
பொது வேட்பாளர் சம்பந்தமாக உங்களோட பெயர் அடிபட்டது.
ஓ இருந்தாப்புல என்னுடைய தொலைபேசி வந்து லண்டனில் இருக்கும் பொழுது பக்க பக்கம் கோல் வந்துச்சு. நீங்கள் நன்றி அண்ணா, நீங்கள் அப்பா போல ஆட்டுக்குட்டியை போல நீங்கள் நல்லா இருப்பீர்கள் பொது வேட்பாளர்னு சொன்னாங்க. அப்புறம் பொது வேட்பாளர் சம்பந்தமாக 45 நிமிஷம் சிவசக்தி ஆனந்தன் மற்றது அது சம்பந்தமாக எல்லாரும் பேசினாங்க. நான் சொன்னேன், இது பொது வேட்பாளர் விடயம் வந்து நல்ல விடயம். இதில் என்ன மெசேஜை மக்களுக்கு கொடுக்க போகிறோம், என்ன மெசேஜை நாங்கள் சர்வதேசத்தை கொடுக்க போகிறோம், ഇതിൻ്റെ எப்படி அவுட்புட் எங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
ஏனென்று சொன்னால் 6 மாதமாக அவங்க வேலை செஞ்சாங்களாம். 600 பேருக்கிட்ட அந்த மாநாட மயிலாட என்ற மாதிரி ஆட்கள் தெரிவு செய்து என்ன எடுத்திருக்காங்க. அவங்க சொன்ன காரணம் என்ன, எந்த கட்சியிலும் அதாவது டெல்லோ EPRLFO தங்கட கட்சியில கொடுக்க விருப்பம் இல்லை.
ம்.
காரணம் என்ன, முன்னாள் எம்பிக்கு மட்டும் போட்டியிடலாம்.
சுயேட்சையாக போட்டியிடலாம்.
அந்த ரீசனுக்காக வடக்கு கிழக்குல அம்பாறையில இருந்து தாங்கள் கொண்டு வரணும். ஆக உங்களோட பேரைத்தான் 75 வீதமான ஆட்கள் சொன்னாங்க. ஈவன் CV Vigneswaran அவரும் கூட சொன்னார். ஓகே நான் அக்செப்ட் பண்றேன், நீங்கள் ரெடி ஆகுங்கோ என்று சொல்லி உண்மையாக நான் ரெடி ஆனேன். ஏன்னா இது ஒரு ஒப்பர்ச்சுனிட்டி, அந்த ஒப்பர்ச்சுனிட்டி ஊடாக we do something to people, ஏதாவது செய்ய ஒரு மெசேஜை சொல்லலாம், வெளில போகிறது இல்லை என்று சொன்னதுக்கு பிறகு ஒரு 4 நாளையால் எந்த விதமான ஒரு டிப்ளமேட்டிக் பொலிட்டிக்கல் டிப்ளமேட்டிக் அந்த இடத்துல இல்லை, ஒன்றுமே கதைக்கல.
ம். ம்.
4 நாள் பார்த்தா அரியந்திரனுடைய பேர் தெரிவு செய்யப்பட்டிருந்தது.
ம்.
ஸோ நான் திருவாளர் நிலாந்தன் என்ற அவர் தான் என்ன தொலைபேசி ஊடாக கிடைச்சவர்.
ம். ம்.
அவர்கிட்ட கேட்டு எந்த அடிப்படையில் பொது வேட்பாளர் தெரிவு செய்கிறீர்கள், அவருக்கும் எனக்கும் ஏற்பட்ட என்ன விதமான இது இருந்தேன்னு சொன்னால், அது நாங்கள் பெரிய ஒரு ஐக்கிய நாடு சபையில் தீர்மானம் எடுத்த மாதிரி ஒரு கதையை சொன்னவர்.
ம்.
அது விழாவரியாக நான் சொல்ல விரும்பல.
ம்.
நான் சொன்னேன், சரி உங்களை எதிர்க்கிறாங்க என்று சொன்னாங்கன்னா எந்த அடிப்படையில் நான் என்ன எதிர் செஞ்சேன்?
ம்.
நான் இல்லை விரும்பலை, டெலோ EPRLF அவங்க விரும்பலை, அவங்க கிளீன்னா நானும் கிளீன், அவங்க பிள்ளைன்னா நானும் பிள்ளை.
ம். ம்.
நீங்கள் எனக்கு நீங்களா அடித்து சொன்னீங்க, என் பேர் என் பெர்மிஷன் இல்லாத பேப்பர் எல்லாம் வந்துச்சு. So you have to right to say, நீங்கள் கட்டாயம் இந்த அடிப்படையில் நாங்கள் இவரை தெரிவு செய்திருக்கிறோம்.
ம். ம்.
ஒரு போட்டு முதலாம் இடம் அவரால் முதலாம் இடம் தான், அது பிறகு 2 3 பேர்ந்தவங்கள் என்ன சும்மா சின்ன பிள்ளைத்தனமாண்டு போட்டுதான் அந்த ஒரு ஆக்ரோஷம் தான்.
ம்.
சரி ஓகே, ஒருத்தர் ஜென்டில்மேனா என்ன கூப்பிடுறார் ஒரு நாட்டின் தளபதி, ஒருத்தர் அன்டீசெண்டா என்ன யூஸ் பண்ண வழிப்படுறாங்க, எந்த தோல்ல சவாரி போய் எடுக்க வழி கிடையாது.
ம்.
ஏன்னா பொது வேட்பாளர் சிந்தனை ஓகே, ஆனால் அதுக்கு பின்னால் இருக்க வியாபாரிகளை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
ம்.
இதுக்கு சொல்றது பாயம் இல்லை. ஏன்னா பொது வேட்பாளர்ன்றது நாங்களும் இன்ன வடக்கு கிழக்கில் இருக்கிறோம், இந்த பிரச்சனை முடியலைன்றதை வந்து ஏற்றுக்கொள்ள தனித்துவத்தை காட்டணும்.
ஒரு தனித்துவமாக காண்பிக்கிறது.
அதுக்கு தனித்துவம் காட்டணும்னா விடுதலை புலிகள் காலத்துல வீதாச அரசியல் என்ற விடயத்தை வீடு வீடா போய் சொன்னவங்க.
ம்.
ஏன்னா எங்கட பிரதேசத்தின் சில இளைஞர்களுக்கு பொது வேட்பாளர் என்ன செய்வார், எப்படி காசு கட்டுவார், அது என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் என்று ஒருத்தருக்கும் தெரியாது.
ம். ம். ம்.
மற்றது பொது வேட்பாளர் தெரிவு செய்யணும், மக்களுடைய கருத்தை உள்வாங்கணும். ஆறு எவர் என்ன விட நல்ல கட்டிக்காராக்கள் இருக்கிறாங்க.
உங்களை தெரிவு செய்யாததுக்கு காரணம் சொல்லப்பட்டது என்ன?
இன்னும் சொல்லப்படல, இந்த நிமிடம் மட்டும் எனக்கு சொல்லப்படலை.
ம்.
அது அறிக்கையா நான் கேட்டதுக்கு அவங்க தரவில்லை.
ம்.
என்ன என்ன தெரிவு செய்யலைன்னு சொன்னால் எனக்கு ஒன்றில் நான் ஒன்றில் ஊமையா இருக்கணும், இல்லை நான் இது ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்திருக்கணும். There's nothing.
ம்.
சும்மா வெறுமனே பேப்பர் அரசியல் செஞ்சுட்டு போகிறது நான் இல்லை. இந்த வெள்ளை வட்டி அரசியலுக்கு நான் காரணம் இல்லை. ஆனால் அந்த அடிப்படையில் சில விஷயங்களை வந்து நான் பிரசிடென்ட் முன்னாள் அவரோட is a good gentleman, okay.
ம்.
என்னடா நீங்கள் பொன்னாட ஊத்து இல்லைன்னா நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நியாயம் தானே.
ம். ம்.
கூப்பிடுறீங்க, வீட்டில் பொன்னாடையை கூப்பிடுறீங்க, கேக்கை வெட்ட விடுறீங்க, அவருக்கு முன் அவர் இருந்த காலத்தில் நீங்கள் எஸ்டிஎஃப் எடுக்கிறீங்க, என்னென்ன எல்லாம் எடுக்கிறீங்க. நான் அந்த மனுஷனுக்கு ஒரு as a principle I gave a support.
ம்.
அது தனித்துவம் எனக்கு இருக்கு. அப்படி ஒரு முடிவெடுக்க இல்லாட்டி நான் எப்படி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு தலைவனாக இருக்கிறது?
ம். ஆனால் இப்போ ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கிற முடிவு இப்போ தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு அந்த முடிவு ஒரு தவறாக எடுத்த முடிவுன்னு யோசிக்கிறீங்களா?
இல்லை, வேர்ட் is word.
ம்.
வேர்டு எப்பயும் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல ஒருத்தர் விழுந்து போக்குள்ள உதவி செய்கிறானோ அவர் எப்படிப்பட்டவனா இருந்தாலும் அந்த வேர்டை மாற்ற மாட்டேன் நான்.
ம்.
இல்லை தவறாக எடுத்த முடிவு. ஏன்னா என்னுடைய ஓட்டு இல்லை, இது என்னுடைய சுய கருத்து.
ம்.
மக்கள் முடிவெடுப்பாங்க, அந்த நிமிடத்தில் போய் முடிவெடுப்பாங்க. ஏனென்று சொன்னால் வடக்கு கிழக்குல வந்து மக்கள் வந்து ஒரு அனாதைகள், தலைமைத்துவம் இல்லாத, விடுதலைக்கு பிறகு விடுதலை புலிகளுக்கு பின்னால் ஒரு தலைமைத்துவம் இல்லாமல் சும்மா அங்கால 10 இஞ்சால 5 அங்கால 3 பேர் தான் இருக்கிறாங்க.
ம்.
அட யுத்தம் நடக்கக்குள்ள வாங்க நீங்களும் பங்கு கொடுங்கன்னு கூட இத்தனை பேர் டிக்கெட்டை போட்டு நாட்டை விட்டு ஓடுனவர் இத்தனை பேர் இருக்காங்க.
ம். நாங்கள் அதை பற்றி பிறகு பேசுவோம். இன்னொரு ரெண்டு கேள்வி இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் இன்னமும் தமிழரசு கட்சியினுடைய ஆயுட்கால உறுப்பினராக அல்லது அந்த கட்சியினுடைய அங்கத்துவத்தை கொண்டிருக்கிறீங்களா?
இந்த கேள்வியை சிறிதரன் ஒருக்கா கேளுங்க. நானும் எனக்கும் சந்தேகமா இருக்கு அந்த கேள்வி.
ஏன் ஸ்ரீதரன் கேட்க வேணும்? ஸ்ரீதரன் இப்போ கட்சியின் தெரிவு செய்யப்பட்ட தலைவராக இருக்கிறார்.
இல்லை, நான் என்னன்னா தமிழரசு கட்சி வந்து என்னுடைய பாட்டாட கட்சி, அறப்போர் அரியநாயம் என்ன தந்தை செல்வார் அவங்க காலத்தில் இவங்களோட பரம்பரை வந்து அதுக்கு இன்வால்வ் ஆகியிருந்திருக்குது.
ம்.
ஆனால் என்னுடைய அங்கத்துவம் அங்கே இல்லைன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. இது சம்பந்தமாக நான் 14 தரம் நான் கதைச்சிருக்கிறேன்.
ம்.
கடிதம் மட்டும் எழுதலை, மத்திய குழு உறுப்பினர் இருந்தது. என்ன ஆயில் சாந்தா வந்து ஒரு கத்தான் கட்டுறது, சாக மட்டும் கட்டுறதில்ல.
மிஸ்டர் குலநாயன்ட்டேன் கேட்டேன், நான் சிறிதன்ட்டேன் சொன்னேன்னா அவங்க பார்க்குறோம்ன்றாங்க இல்லையோ பார்க்கல. ஆகையினால நான் ஃப்ரீ மேன்.
மாவை சேனாதிராஜாவிடம் அதை பற்றிய தகவலை நீங்கள் பெற முயற்சித்தீங்களா?
நானும் சொன்னேன், அம்மாவும் சொன்னேன், அதுக்கான எந்த விதமான பதில் தரலை.
ஆனால் நீங்கள் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கின்ற முடிவை அறிவிக்கும் வரை தமிழரசு கட்சியின் உறுப்பினராக அல்லது அதனுடைய அங்கத்தவராக தான் செயற்பட்டு கொண்டிருக்கீங்க.
எஸ், இட்ட வரைக்கும் அவங்களா வெளியில் போகணும்னு சொல்ல முடியும். இட்ட வரைக்கும் அப்படி தான் இருக்கிறேன்.
ஆனால் நீங்கள் இப்போ ரணில் விக்ரமசிங்கவை நீங்கள் ஆதரித்திருக்கிறீர்கள், நீங்களும் தமிழரசு கட்சியின் அங்கத்தவர் என்று வைத்துக் கொள்வோம். அதே மாதிரி அங்கே இருக்கிற மற்றவர்களை பார்த்தால் ஒரு தொகுதியினர் கட்சியினுடைய தீர்மானம் என்று சொல்லி சஜித் பிரேமதாசவை ஆதரிக்கிறார்கள். கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக அறிவித்துவிட்டு இடைவெளியில் பொது வேட்பாளருடைய மேடையில் ஏறி பேசிவிட்டு செல்லுகிறார். இந்த கட்சியினுடைய நிலை இப்போ எப்படி இருக்குது?
அது எப்படி இருந்தால் புயலில் சிக்கின கப்பல் மாதிரி கேப்டன். ஒருத்தருக்கும் ஒன்றும் தெரியாது, ஒரு கட்டமைப்பு இல்லை. இன்றைக்கு இந்த உண்மையாக வந்து ஜேவிபி என்ன வாயில வருது, அவங்க கட்டமைப்பு எப்படி தங்க எந்த இடத்துல தொலைச்சோமோ அந்த இடத்துல தான் நாங்கள் தேடணும். விளங்கு தானே. அவங்க அந்த எந்த இடத்துல தொலைச்சாங்களோ அவங்களோட தலைவருடைய இது தலைவர் இல்லாட்டியும் அதை இன்றைக்கு கொண்டு வந்து ஒரு ஜனாதிபதியாக வந்திருக்காங்கன்றது அவங்களுடைய கட்டுக்கோப்பு. ஏன்னா இப்போ தமிழரசு கட்சி ஆரம்ப காலத்திலிருந்து எடுத்தவன் எல்லாரும் மைக்கு முன்னால் வந்து அறிக்கை விடுறது. ஒரு மாதம் தான் கட்சியில் சேர்ந்திருப்பாங்க, கேட்ட சொன்னாங்க முன்னாள் உறுப்பினர் மூத்த உறுப்பினர்வாங்க. ஆனால் அந்த கட்டமைப்பு 2010க்கு பிறகு சிதைஞ்சு போனது. பிறகு இந்த உள்ளுக்கு அதாவது கட்சி ரீதியாக மக்கள் பிரபல்யம் பெற்றாக்கள் இல்லாமல் அவங்கள்ட்ட என்ன இருக்குது, ஓகே, கொஞ்சம் பண ரீதியாக இந்திய அரசியல் மாதிரி வந்ததுக்கு பிறகு இப்படியான விஷயங்கள் கூட நடக்குது. ஏன்னா அந்த உரித்தானவர்களை உரித்தான இடத்தில் வைக்காத பிரச்சனை தான் இந்த பிரச்சனை. ஒழுங்குதான் எந்த இடத்துல இந்த வரை வைக்கணும். இப்போ எனக்கு இதுதான் முடியுமெண்டா அந்த இடத்துல நேரு தான் சரி. அதுக்கு பல ஒரு ஒரு எல்லாரும் அரசியல் வாதிகள் அப்படி இப்படின்னு வந்தால் பிரச்சனை. பராட்டா மாசம்னா பராட்டா தான் விடணும், போய் தேத்தனி அடிக்கப்படாது.
ஆனால் இப்போ தமிழரசு கட்சியின் நிலைமையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த கட்சியை ஒரு தமிழர்கள் நீண்ட வரலாற்று ரீதியான கட்சி, தாய் கட்சி என்று சொன்னார்கள். Tamil தேசிய கூட்டமைப்புக்கு தலைமை கட்சியாக இருந்தது. இந்த கட்சியின் நிலைமையை இதிலிருந்து மாற்றி அமைப்பது சம்பந்தமாக அல்லது இந்த கட்சியோட தொடர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நீங்கள் எப்படி சிந்திக்கிறீங்க?
என்னன்னா யுத்தம் முடியக்குள்ள 12 வயசுல இருந்த இளைஞர்கள் வந்து தமிழரசு கட்சி பற்றி அவங்களுக்கு பெருசாக தெரியும். அவங்களுக்கு தெரியும் iOS 16 எப்போ ரிலீஸ் ஆகிட்டு 16 எப்போ வந்து தண்டு. அவங்களோட மென்டாலிட்டியை புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு எங்களோட தலைமைகளுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் திம்புவை பற்றி காய்ச்சா இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியாது, போராட்டத்தை பற்றி காய்ச்சா தலைவரை பற்றி தெரியும், இப்படி ஒரு ஆள் இருந்தார் தெரியும், அவர் எப்படி நடந்து கொண்டாருன்னு தெரியாது.
ஆனால் அந்த இளைஞர்களை உள்வாங்குற அளவுக்கு கட்சி இல்லை.
ம்
ஏன்னா அந்த பழைய ஆக்கள் இருந்து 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 அப்படியே போயிட்டு ஒரு வேணா நான் இன்னொரு 2-3 வருஷத்துக்கு இப்படி காய்ச்சி கொண்டு இருக்கலாம். ஆனால் அதை மட்டும் மாற்றம் வந்தது சனங்கள் மத்தியில்.
ம்
இது நான் தென்னிலங்கையில் நடக்கிற மாற்றங்கள் இல்லை, எங்களோட வடக்கு கிழக்கில் ஏற்பட்டிருக்கிற மாற்றங்கள்.
ம் ம்
அந்த மாற்றத்தை சீரான பாதையில் கொண்டு போகிறதுக்கான ஒரு உள்ளடக்கப்பட்ட எல்லாரும் ஒருங்கிணைத்த ஒரு தலைமைத்துவம் இல்லை. இப்போ அதுக்கு நல்ல உதாரணம் தான் இந்த பொது வேட்பாளர்.
ம்
என்னங்கிற ஒரு பலம் இருக்குது. புலம்பெயர் சமூகம் எங்களோட தாயத்தில் இருக்கிற Tamil இருக்கிற சனங்களை இணைக்கிற ஒரு பிரிட்ஜ் இல்லை.
ம் ம் ம்
ஏன்னா எல்லாரும் வந்து தங்கட அந்த குரூப்பிசம் தங்களை எப்படி பலப்படுத்துறது,
குலநிலைவாதம்
எஸ், அதை தங்களை எப்படி பலப்படுத்துறது, தாங்க அடுத்த முறை இந்த எலெக்ஷனில் நிற்பனா இல்லையான்னு ஐடியல் இல்லை. எங்களுக்கு வெப்சைட்டை இல்லை, பிறகு இப்படி கட்சியை கொண்டு வர்றது யோசிச்சு பாருங்க.
ம்
அங்கத்துவம் எல்லாம் டிஜிட்டல் பழைய மஞ்சள் போமை தான் நிரப்புறது.
ம்
டிஜிட்டல் எல்லாம் வந்தது, ஃபிங்கர் டிப்பில் வந்தது. காரோ வாங்குறாலும் பிக்மியை போட்டு ஓடுறாங்க எல்லாரும். அந்த தொலைநோக்கு பார்வை தட்டும் இல்லை. அதால் வந்து எங்களோட வடக்கு கிழக்கு தாய பிரதேசத்தில் தென்னிலங்கை கட்சியில் மெல்ல மெல்லவாக
தங்களை விரிவாக்கம் செய்துட்டு.
செய்கிறாங்க.
ஆனால் இப்போ ஒரு தேர்தல் வரப்போகுது, பாராளுமன்ற தேர்தல். உங்களுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகுது?
அது எல்லாரும் கேட்குறீங்களா, சோமாரிக்கிறாங்க கேட்குறீங்களா, எந்த அடிப்படையில் எந்த பக்கத்தில் கேட்க? ஏன்னா மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி இருக்குது. என்ன இப்போ மக்கள் எதிர்பார்க்குறாங்க, எந்த நாளும் நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாட்டி அதை போராட்டம் எதிர்பார்ப்பு செஞ்சு எங்களுடைய மாற்று சமூகமாக முஸ்லீம் சகோதரர்கள் இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில் நாலா பிரிஞ்சு கேட்டாலும் அமைச்சு ஏதோ நடக்கும்.
எதிர்ப்பு அரசியல் ம்
ஆனால் அம்பாறையை பொறுத்த மட்டும் இல்லை, உதாரணத்துக்கு அப்படி இல்லை. அப்போ நாங்கள் ஒரு பேரும் பேசும் சக்தியா டேபிள் டு டேபிள் கதைக்கிற அளவுக்கு விடுதலை பிறகு ஒத்தருமை இல்லை,
ம்
ஒத்தருமை இல்லை. இன்றைக்கு நான் அண்மையில் பார்த்தது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்தாலும் அடிமட்ட உறுப்பினருடைய கள நிலவரத்தை அவங்க கேட்குறாங்க, என்ன மாதிரி மாற்றம் வருது, என்ன மாதிரி. ஏன்னா அவங்களும் அப்ரோச் பண்ண வேண்டிய காலகட்டம் இருக்கு. Tamil மக்கள் லேசுப்படாது.
ம்
ஏன்னா Tamil மக்கள் காயத்தோட வாழ்ற சனங்கள்.
ம்
ஓட்டு போட்டுன்றதுக்காக எல்லாத்தையும் நம்ம மறந்து தான் வாங்கன்னு கட்டி பிடிச்சி கிரிப்பை சாப்பிட்ற அளவுக்கு சனம் இல்லை. ஆனால் அந்த கிரிபத்தை மாலை ஆக்கி அவங்களோட உள்ளங்க வெல்லணுன்றது வந்து லேசுப்பட்ட விஷயம் இல்லை. அதை நாங்கள் ஃபெசிலிட்டேட் பண்ணணும். அதை என்ன மாதிரி செய்யணுன்றது எங்களோட கடமை. அது
இப்போ நீண்ட காலமாக அம்பாறையை பொறுத்தவரையில் இந்த கல்முனை விவகாரம் இருக்குது. நான் நினைக்கிறேன் நீங்கள் அரசியலுக்கு வந்த காலத்திலேருந்து இது ஆரம்பித்து இந்த வரையும் நீடித்து கொண்டிருக்குது. இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
ஒற்றுமையின்மை. நாம் பெரியவன் நீ பெரியவன் என்ற பேர் 6 பேர் வாங்கணும்ன்ற முதலாவது பிரச்சனை.
அந்த அதுக்கு அதை வெற்றி அடைந்தால் யார் அதை
ஓ, அவர் தான் பேர் வாங்கணும். என்ன கிட்ட சொல்லுவாங்க, நீங்க உங்களோட காலத்தில் செஞ்சு முடிங்க. திவ்யநாதன் மாமா, அவருடைய மாமா முன்னாள் எம்பி, ரங்கநாயகி ஆண்டி அவவும் எம்பி, அவ தான் முதல் கணக்க விஷயம் செஞ்சது.
ம்
கனகரட்னம் எம்பி என்னுடைய ஆச்சப்பா, இப்படி அப்புறம் கடைசா அப்பா, இப்படி எல்லாரும் செய்து எந்த காலத்துலேயும் கூட அதை அப்ரோச்சிங் வேயில் இல்லை.
ம்
அதை ஒரு அரசியல்வாதி என்ன பண்ணணுன்னே அது பொலிட்டிக்கலாக மாறுது. அதை மத தலைவர்களும் எங்கட மத தலைவர்களும் ஊர் தலைவரும் இருந்து ஒரு ரூமில் இருந்து பேசி இப்படித்தானு சொல்லி ஜனாதிபதியை காய்ச்சிருந்தா செஞ்சிருக்கலாம். இந்த இதைத்தான் நான் ஜனாதிபதிட்ட காய்ச்சினான், without involving on my position. அரசியல் இல்லாமல் சார் இதுக்கு ஒருக்கா பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு இது பெரிய பிரச்சனை. நீங்க ஆர்ப்பாட்டத்தை பண்ணி போட்டு கல்லன் பேருன்னு சொல்லி போட்டு உதவி கேட்கிற நியாயமா?
ஒரு அக்கௌண்டன்ட் தான், ஒரு கணக்காளரை போடுறது தான் ஆதரவு.
நான் அக்கௌண்ட்டும் கேட்கல, அக்கௌண்ட்டு தான் கேட்டேன். நான் ரிவர்ஸ்லாம் பண்ணாங்க, அக்கௌண்ட்டை தாங்க அவங்களோட சேலரியை கொடுக்கறதுக்கு.
ம் ம்
அது சம்பந்தமாக காய்ச்சி அது ஓம் பட்டு அந்த ஒரு ரீசனும் நான் ரன்னில் ஆதரிக்கிறது. ஏன்னா கடைசியாக ட்ரை பண்ணி பார்ப்போம்,
ம்
டாக்டர் வந்து சொல்லுவார், we are going to do one more surgery, maybe the patient பிழைப்பாரா இல்லையான்றது. அதைத்தான் நான் அந்த ஒரு ரீசன் தான்
இப்போ நீங்கள் சொல்றீங்கள், உங்களுடைய அந்த ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கிற அந்த முடிவு அறிவிக்கப்படுகின்ற பொழுது அம்பாறை ஒரு அனாதையாக இருக்கிறது, அம்பாறை பறிபோகிறது என்ற கருத்துக்கள் எல்லாம் நீங்கள் நிறைய சொன்னீங்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த தீர்மானம் இருந்தது என்று. ஆனால் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி தங்களுடைய தேசிய பட்டியலை அம்பாறையில் ஒரு நபருக்கு கொடுத்திருக்கிறது. கலையரசன் என்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்?
அப்படியே இருக்கிறார், அவ்வளோதான். No comments,
அப்போ அவருடைய செயற்பாடுகள் அங்கே அம்பாறையை பாதுகாக்கிற அளவில் இல்லைன்னு சொல்றீங்க.
நத்திங். அவர் வெறும் ரப்பர் ஸ்டாம்ப், ஒரு குறிப்பிட்டவருக்கு ரப்பர் ஸ்டாம்ப் தூக்கி அடித்தா தான் நினைப்பேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தை நாம் கதைக்கும் போது நீங்கள் ஏன் இப்படி கதைக்கிறீன்ற ஆணித்தரமாக திருப்பி கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கணும் நாங்கள். இல்லாட்டி அந்த அந்த பொசிஷனும் சரியில்லை. அது பொலிட்டிக்கலாக இருக்கட்டும், வீட்டின் தலைவன்னா வீட்டின் தலைவன் மாதிரி தான் இருக்கணும், வேளாற மாதிரி இருக்கக்கூடாது. எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. எனக்கு நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணீங்கன்னா நான் அதே ரெஸ்பெக்டை தான் நான் திருப்பி கொடுப்பேன்.
நான் திருப்பியும் கேட்கிறேன், அப்படி ஒரு சூழலில் அம்பாறையினுடைய அந்த நிலைமை சம்பந்தமாக அவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிற நீங்கள் அடுத்த அரசியலில் ஏன் நீங்கள் பிரவேசிப்பதற்கு அல்லது உங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை அந்த மாவட்டம் சார்ந்து முன்னெடுப்பதற்கு ஏன் தயங்குகிறீர்கள்?
ஃபைனான்ஷியல் ஸ்ட்ரக்சர். ஏன்னா தமிழரசு கட்சி வேறு யாரு நம்மளோட சம்பந்தரையாக இருக்கும்போது எதிர்கட்சியாக இருக்கும்போது கிட்டத்தட்ட 50 வேக்கன்சி இருந்தது. அப்போ நான் அவர்கிட்ட காட்சி இருந்த நான் இந்த எதிர்கட்சி தலைவருடைய அந்த பதவியில் அம்பாறை மாவட்ட கோஆர்டினேஷன் எனக்கு தாங்க, மக்கள் உள்வாங்குறேன் நான்.
ம்
ஏன்னா நான் I'm very close with very people. அப்படி ஒன்று இருக்காது அவரே கேட்டார் எனக்கு.
ம்
அதே டைமில் வந்து எனக்கு பென்ஷன் இல்லை.
ம்
அப்போ நான் என்னுடைய இருக்கிற வளவுகள் அதில் விற்று கொண்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஃபைனான்சியல் ஸ்ட்ரக்சர் மாதிரி, ஏன்னா வீட்டை வாரம் தேர்த்தி குடிக்கிறதுக்கு நான் என்ன இந்த மாவிசேனா ராஜையாட்டியா கேட்குற தேர்த்து நீ காசு வாங்கண்டு.
ம்
ஏன்னா அது அவங்களுக்கு தெரியும். ஆனால் உடனே சொல்லுவாங்க ஒரு எலெக்ஷன் முடிய வெளிநாட்டு போய் நான் போகத்தான் பண்ணும். ஏன்னா என்ன சிட்டிசன் இல்லை, நான் Srilanka
இன்னும் Srilanka பிரஜையாக தான் இருக்கிறீங்க.
Srilanka பிரஜை. எங்கே விடுதலை புலிகள் எப்படி என்ன கூப்பிட்டு எடுத்தாங்களோ அதே மாதிரி தான் நான் இருக்கிறேன். என்ன அவங்க இல்லை, நான் இருக்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
சரி, நீங்கள் இப்போ வெளிநாடு அந்த விடுதலை புலிகளினுடைய அழைப்பில் அங்கே சென்று அங்கே தங்கியிருக்கிற நிலைமைகள் பற்றிய உரையாடலில் குறிப்பாக உங்களுடைய விவகாரம், அதாவது இந்த நீங்கள் ஒரு பொறுப்பு கூறல் என்ற விடயம் உரையாடுகின்ற பொழுது அல்லது போர்க்குற்றம் என்கின்ற விடயம் உரையாடுகின்ற பொழுது உங்களுடைய பெயர் அடிக்கடி மேலெழுவதுண்டு. இப்போ இலங்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி Tamil மக்களுடைய இனப்பிரச்சனை தீர்வு என்கின்ற ஒரு பக்கம் இருக்கிறது, இந்த போர்க்குற்ற விவகாரங்கள் சம்பந்தமான விவகாரம் இன்னொன்று இருக்கிறது. இப்பொழுது நடைபெற்று வருகின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய 57வது கூட்டத்தொடரில் கூட இன்னொரு கால நீடிப்பு வழங்குவதற்கான முயற்சிகள் தான் நடந்து கொண்டிருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இந்த போர்க்குற்றம் சம்பந்தமான விவகாரத்தில் நீங்கள் சொல்லுகின்ற விடயங்கள், குறிப்பாக அந்த இறுதி அந்த வெள்ளைக்கொடி விவகாரத்தில் உண்மையில் என்ன நடந்தது?
வெள்ளைக்கொடி விவகாரம் பண்ணுறது வந்து எங்களோட வாழ்க்கையில் போயிட்டாங்க, தாங்கள் யுத்தத்தை நிறுத்துறோம் ஸ்லிப் பண்ணி போனது. அதில் சிறுக்கால இருந்து எல்லாரும். ஆனால் தொடர்ச்சி.